நம்மளுடைய போக்குவரத்து மேலாளர் அவர்கள். சேர சோழ பாண்டிய பல்லவர்கள் என்கிற தமிழ் சமூகத்தின் சில பழக்க வழக்கங்கள் 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பதை பற்றி கூறுகின்றன. அதை இன்றைய காலகட்டத்தில் பார்க்க வேண்டும் என்றால் பழங்குடி சமூகங்களை கூர்ந்து கவனித்தால் தெரியும். தமிழ் சமூக வரலாற்று மரபின் நீட்சிகளாக மற்றும் நிகழ்காலத்தில் வாழும் தொல்லியல் சமூகங்களாக விளங்குபவர்கள் பழங்குடிகள். இந்த பழங்குடிகள் பற்றிய தமிழ் ஒளி அவர்களின் நூலை பற்றி பேச அடுத்து வர உள்ளார் சமூக வரலாற்று மரபை மீட்டெடுத்த திரு சு. கிருபானந்தசாமி அவர்கள். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் இன்றைய காப்பாளரும் முன்னாள் தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் சென்னை துறைமுக ஆணையத்தின் போக்குவரத்து மேலாளருமாக விளங்குபவர் திரு சு. கிருபானந்தசாமி அவர்கள். கோவில்களில் தமிழ் வழி மரபை மீட்டெடுக்க தமிழ் வழி வழிபாட்டை நடைமுறைக்கு கொண்டு வர போராடிய சமூக போராளிகள் இவரும் ஒருவர். சிறப்புரையாற்ற வருமாறு போக்குவரத்து மேலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் பிற்பகல் வணக்கங்கள். இந்த விழாவின் கதாநாயகன் அமர்ந்திருக்கின்ற முனைவர் பெ. தமிழொலி ஐயா அவர்களே, தலைமுறையாற்றி அமர்ந்திருக்கின்ற திரு சே. கார்மேகம் ஐயாப்பா, கூடுதல் செயலர், போக்குவரத்துறை தமிழ்நாடு ஐயா அவர்களே, சென்னை துறைமுக சங்கத்தின் தலைவர் ஐயா நடராஜன் அவர்களே, கருத்துரை வழங்க வந்து அமர்ந்திருக்கின்ற திரு ஆர். சிவக்குமார், மொழிபெயர்ப்பாளர், மேனாள் ஆங்கில பேராசிரியர் ஐயா அவர்களே, சிறப்புரை வழங்க வந்திருக்கின்ற திருமதி ஆர். லங்கலட்சுமி, இயக்குனர், சுற்றுச்சூழல் தொழில்நுட்ப பிரிவு, MS Swaminathan அறக்கட்டளை அம்மா அவர்களே, புத்தகத்தை பதிப்பித்து வெளியிட்டிருக்கிற திரு ஜீவா கரிகாலன், யாவரும் பப்ளிஷர்ஸ் நிறுவனர்களே, நன்றி உரை வழங்க இருக்கின்ற திரு காளிதாஸ் அவர்களே, தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற திரு கண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களே, தொழிற்சங்க தலைவர்களே, அதிகாரிகளே, நண்பர்களே, தோழியர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் சொல்கிறேன்.
முனைவர் பெ. தமிழொலி எழுதிய தமிழ்நாட்டு பழங்குடிகள் மானிடவியல் நோக்கில் அப்படிங்கிற புத்தகத்தை முதல்ல சொல்றதுக்கு முன்னாடி, மானிடவியல் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு அது என்ன தெரியாது. ஆங்கிலத்தில் சொன்னால் அது ஆந்திராபாலஜின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஆந்திரா பற்றி படிக்கிறதோ ஆந்திரா மக்களை பற்றி படிக்கிறதோ அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை. மானிடவியல் அப்படிங்கிறது ஒரு மிக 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 முக்கியமான ஒரு அறிவுப்புலம். அந்த அறிவு புலத்தை எல்லாரும் தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு மத, கலாச்சார, மொழி, சாதிய பிரச்சனைகள்லாம் வராது. மக்கள் பண்பட்டுருவாங்க. அதனால என்னமோ நம்ம அரசாங்கங்கள் வந்து அதைய மானிடவியலை, அதாவது முதல்நிலை கல்வியிலேயே பிரைமரி எஜுகேஷன்லேயே வைக்க வேண்டிய ஒரு அறிவு புலத்தை இதுவரைக்கும் அது வந்து என்ன சொல்கிறது, பட்டப்படிப்பில் கூட நுழைக்கல. அது மாதிரி ஒரு பின்தள்ளப்பட்ட புலமாக இருக்குது. ஆனால் மனிதனுக்கு மிக மிக முக்கியமான புலம் அது என்ன அப்படின்னா, மனிதனுடைய உடற்கூறியலா பண்பாட்டியலா எப்படி மனிதன் பரிணாம வளர்ச்சி பெற்றான், எப்படி பரிணாம வளர்ச்சி முழுமையாக படிக்கிறது, அது holistic study of human being. இது நான் ஒரு பண்பாட்டை பற்றி படித்து விட்டுறதா, அது ஒரு மதத்தை பற்றி படித்து விட்டுறதா, ஒரு சமூகத்தை பற்றி படித்து விட்டுறதா, பொருளாதாரத்தை படித்து விட்டுறதா, அப்படி இல்லாமல் முழுதலாவிய அவன் வந்து எப்படி மனிதன் வந்து படிநிலையில் பரிணாம வளர்ச்சியில் எவல்யூஷனில் வந்து வந்தானோ அதில் தொடங்கி இன்று வரை இருக்கக்கூடிய மனிதர்களை முழுமையாக புரிந்து கொள்வதற்கான ஒரு புலம். அப்படிப்பட்ட புலத்திலே பேராசிரியராய், போதகராய், ஆராய்ச்சியாளராய், சமூகங்களுக்கு திட்டமிடுபவராய், திட்டத்தை கண்காணிப்பவராய் இருந்து சமூக இந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பழங்குடியினரோடு கடந்த சொல்லப்போனால் 40 ஆண்டு காலம் பயணித்து இருந்த அனுபவங்களை எல்லாம் இந்த புத்தகத்திலே தொகுத்து கொடுத்திருக்கிறார். அப்படி தொகுத்து கொடுத்த கட்டுரைகளில் 12 கட்டுரைகளை இதிலே கொண்டு வந்திருக்கிறார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல பழங்குடி சமுதாயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த புத்தகம் அவர்களுடைய சமுதாய அமைப்பு, நம்பிக்கைகள், அவருடைய விழுமியங்கள், அவருடைய அரசியல் பாகுபாடுகள், சமுதாயத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளை பற்றியும் உன்னிப்பாக தெளிவாக இந்த கட்டுரைகளை விளக்கியிருப்பது ஒரு மிகச்சிறந்த செயல். அப்படி என்ன அது மாதிரி செய்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த படிநிலை சம்பவங்களாக இருக்கலாம். அந்த படிநிலை சம்பவங்களிலே இருக்கக்கூடிய எளிமை, ஏழ்மை, ஐயா இப்பொழுது சொல்லிவிட்டு சென்றார்கள், சந்தனக்காட்டில் இருக்கும் கூட அவன் சந்தனத்தை பற்றி நினைப்பதில்லை. எவ்வளவு எளிய மனிதர்கள் அவர்கள். நாம் சொல்லிக் கொள்கிறோம், பண்பாட்டிலே நாம் சிறந்தவர்கள், பண்பாட்டு படியிலே மேல்நிலையிலே இருக்கிறவர்கள் என்று சொல்கிறோம். அப்படி இல்லை. பேராசையா பண்பாட்டில் மேல்நிலை இல்லை. தன்னை சார்ந்தவனோடு வாழ வேண்டும், தன்னை சார்ந்தவனுக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும், தனக்கு எதுவும் பேராசை இல்லாமல் வாழ்வதே மேல்நிலை. அதுதானே மனிதனுடைய போற்றி வளர்க்க வேண்டிய பண்பாடு. அப்படிப்பட்ட பண்பாற்றைப்பட்டவர்கள் தான் இந்த தொல்குடிகள். தனக்கும் எதையும் எடுத்துக்கொள்வதில்லை. இயற்கையோடு இயந்து வாழ்பவர்கள். இயற்கையே தனது தெய்வமாக, இயற்கையே தனது தோழனாக, இயற்கையே தனது வாழ்வாக, வாழ்விடமாக, தெய்வமாக நினைத்து வாழ்பவர்கள் தான் பழங்குடிகள். அவர்களால் இயற்கை அழிக்கப்படவில்லை. இந்த புத்தகத்திலே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறார், அவர்களால் இயற்கை வளர்ந்திருக்கிறது, செழிப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள்தான் காரணம் என்று சொல்கிறார். அவர்கள் இயற்கையை நல்ல அடர்ந்த காடுகளை சாமி காடுகள் என்றோ தேவர் காடுகள் என்றோ அதை தொடுவதும் இல்லை, அதை அழிப்பதும் இல்லை. இன்று இருக்கக்கூடிய சூழலிலே அவர் சொல்லியிருக்கிறார், 25% தான் அழிக்கப்படாமல், மனிதனால் சிதைக்கப்படாமல் இருக்கிறது நிலங்களை பொறுத்தவரையிலே, இயற்கை வளங்களை பொறுத்தவரை, நீர் வளங்களை பொறுத்தவரை 30% அழிக்கப்படாமல் இருக்கிறது என்ற செய்தியை தெளிவாக கட்டியிருக்கிறார். மீதமுள்ள இயற்கை வளங்களாக இருக்கட்டும், நீர் வளங்களாக இருக்கட்டும், மனிதனால் அழிக்கப்பட்டிருக்கிறது.
அது ஏன் இப்பொழுது நாம் சொல்கிறோம், நாளுக்கு நாள் வந்து இந்த பூமியின் வெப்பம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, துருவங்களில் இருக்கின்ற பனிகள் உருகி கொண்டிருக்கின்றன, ஆறு மாசுபடுகிறது, கடல் மாசுபடுகிறது. இப்படியெல்லாம் மனிதனுடைய செயல்களால், நாகரீகம் பெற்ற மனிதர்கள் என்று சொல்லப்பட்ட மனிதர்களால் சிதைவிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தொல்குடிகள் இருக்கக்கூடிய தொல்குடிகளால் இந்த 4% தான் இருக்கிறார்களாம் உலகத்திலே. இந்த 4% தான் இருக்கக்கூடிய தொல்குடிகளால் காடுகள் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, இயற்கைகள் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்படி விழுமியங்களோடு அபிலாசை பெரிய பேராசைகள் இல்லாமல் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அந்த மனிதர்கள். ஸோ அப்படிப்பட்டவர்கள் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது கற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்று சொன்னால், இதிலே ஒரு கட்டுரையிலே பல்லுயிர் பன்மயம், பண்பாட்டு பண்பயம் என்ற ஒரு கட்டுரையை அவர் சிறப்பாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இந்த பன்மயம், பல்லுயிர் பன்மயம், பயோடைவர்சிட்டி என்று சொன்னால் என்ன? இந்த உலகிலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே, ஒரு இடத்திலே வாழக்கூடிய ஒரு காட்டிலே எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு கடலிலே எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த இடத்திலே அதிலே வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும், மனிதர்கள் உட்பட நிலம், நீர், காற்று இவை எல்லாம் அடக்கிய ஒரு சூழலிலே, நுண்ணுயிர்கள் இவை எல்லாம் சூழல் இருக்கிற சூழல் ஒன்றோடொன்று இயைந்து வாழ்வதால் மட்டுமே அது இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறோம். இயற்கையோடு மேலும் மேலும் அந்த நிலைத்தன்மை வருகிறது, தொடர்ந்து வாழ முடிகிறது. ஏதோ ஒரு நீங்க வந்து சொல்லப்போனால் ஒரு நுண்ணுயிர்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னா நாம் இறந்து போன உடல்கள் மக்காது, இறந்து மேலிருந்து விழுந்த இலை வந்து மக்காது. எப்படி உணவுச் சங்கிலி என்று சொல்கிறோம் இல்லைங்களா? ஒரு உணவுச் சங்கிலியில் ஒன்று, இப்போ எல்லா பாம்பையும் கொண்டு ஓட்டா எலி அதிகமாகி போயிடும். எலி அதிகமாகிடுச்சுன்னா நம்ம விளைவிக்க முடியாது. ஏதோ ஒரு உணவுச் சங்கிலியில ஏதோ ஒரு பகுதி அறுந்து போச்சுன்னு சொல்லி சொன்னா மேற்ற எதுவுமே நிற்காது, மற்றதெல்லாமே கெட்டு போயிடும். அதே சூழல் தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. இப்போ மனிதனுடைய பேராசையினால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த கரிமல வாயு நிறைய மேலே இங்கே சூழல்ல, சுற்றுச்சூழல் அதிகமாயிட்டு இருக்கு. அப்போ வெப்பமாகுது. இந்த கரிம வாயுக்கான கூறு என்ன அப்படின்னா வெப்பத்தை தன்னால் உட்கொள்வது. வெப்பத்தை உட்கொள்வதனால என்ன ஆயிருது, பூமியினுடைய டெம்பரேச்சர் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அப்படி அதிகமாயிட்டு இருக்கிறது காரணமாக இருக்கிறது வந்து இப்போ மனிதர்களுடைய நம்ம சொல்லக்கூடிய சிவிலைஸ்ட் பண்பாட்டில் மேலானவர்களால் வாங்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த பண்பாட்டில் படிமலர்ச்சி நிலையில், படிம நிலையில் இருக்கக்கூடிய அல்லது பண்பாட்டில் தொடக்கமாயிருக்கக்கூடிய மக்களால் தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பண்பாட்டு பன்மயம், பண்பாட்டு பன்மயமாக இருந்தாலும் உரிமை, அதாவது பயோடைவர்சிட்டி, உயிரியல் பன்மயமாக இருந்தாலும் அந்த பன்மயம் பல்கி பெருகினால் மட்டுமே மனிதனுடைய வாழ்வு நிலைத்து நிற்கும். மனிதனுடைய பண்பாட்டு பன்மயத்தினுடைய அல்லது உயிரியல் பன்மயத்தினுடைய நிலை, அதாவது சதம் குறைந்து வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா வந்து மனிதனுடைய வாழ்வு குறுகி போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அந்த கட்டுரையில் சொல்லியிருக்காங்க. அப்படி பண்பாட்டு பன்மயத்தை பார்ப்பவர்களாகவும் காப்பவர்களாகவும் அடுத்தடுத்து தலைமுறைக்கு எடுத்துச் செல்பவர்களாகவும் நிலைத்த வாழ்வை மனிதனுக்கு கொடுப்பவர்களாகவும் இருப்பவர்களே இந்த அடிநிலை மக்கள், விளிம்பு நிலை மக்கள். அதில் ஒரு ஒன்றை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஆய்வாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்கள் நிறைய கருத்துக்களை சொல்லவிருக்கிறார்கள். அதிலே முதுபெரும் ஆய்வாளரும் மனிதநேயருமான சோம்ஸ்கி என்ற அமெரிக்க மொழியியல் அறிஞன் வார்த்தைகளுடன் இக்கட்டுரை முடிப்பது பொருத்தமாக இருக்கும். அந்த பள்ளி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இந்த தலைப்பை முடிச்சிருக்காரு. அதில் அவர் சொல்லியிருக்கார், பழங்குடி சமூகங்களின் பன்னுயிர் பன்மையம் அப்படிங்கிற தலைப்பில் அதில் சொல்லியிருக்காரு, பழங்குடிகள் அல்லது தொல்குடிகள் பற்றிய உண்மையையும் முக்கியத்துவத்தையும் பொது நீரோட்ட சமூகங்கள் புரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்றாரு. இவ்வுலக இயற்கையின் பேரழிவினை, இவ்வுலகு இயற்கையின் பேரழிவினை எதிர்கொள்ளப் போகின்றது. அது நீண்ட காலத்துக்கு பிறகல்ல. நிகழப்போகும் பேரழிவிற்கும் மனித சமுதாயத்திற்கும் இடையில் நின்று கொண்டிருப்பது உலகில் உள்ள தொல்குடியின் சமூகங்களே. தொல்குடியின் சமூகங்கள் என்னைக்கு அழியுதோ ஆனால் இது உலகம் அழிஞ்சு போயிருன்னு சொல்றார். ஸோ தொல்குடியின் சமூகங்கள் தான் என்ன அப்படின்னா வந்து ரிட்டன்ஷன், இந்த உலகத்தை பாதுகாத்துட்டு இருக்குது. நம்மளுக்கு ஒரு எக்ஸிபிஷன் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு என்ன சொல்றது, ஒரு படிப்பனையை அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இயற்கையை நீங்க பாதுகாக்கணும், இந்த உலகத்தை நீங்க பாதுகாக்க என்று சொன்னால் இந்த இயற்கையை நீங்க பாதுகாக்கணும். அந்த இயற்கையில் பாதுகாவலனாக அறங்காவலனாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்கள் தான் அந்த பழநிலை சமூக மக்கள். அவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஏதோ பண்பாட்டின் உயர் மத்தியில் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டு நாம் அப்படி இல்லை, இந்த உலகத்தை சீரழித்துக் கொண்டு இருக்கிற நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சொல்லப்போனால் அவங்க வாழக்கூடிய சூழ்நிலைகளையும் அவங்க போட்டி வளர்க்கிறார்கள்.
அப்படிப்பட்ட நிறைய கருத்துக்களை ஐயா தமிழ் காரிமேகம் ஐயா சொன்னது போல தனது அனுபவத்தின் வாயிலாக பெரிய 1000 பக்கம் 2000 பக்கத்தை எழுதி தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன் அப்படின்னு மற்ற நம்ம எல்லாரும் நேரத்தை வீணடிக்காமல் குறைஞ்சபட்சமாக அவர் சொல்லியிருக்கிற பக்கங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவு தான். நீங்கள் படிக்கிறது வந்து 178 பக்கத்தில் மாணவியல் என்ன, பழங்குடி மக்கள் என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக விளக்கி ஆய்வாளர்கள் என்ன செய்யணும், அரசாங்கம் என்ன செய்யணும், நம்மெல்லாம் என்ன செய்யணும், அவங்களுக்கு முன்னேற்றம்னா அவங்களுக்கு எப்படி முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் படிங்க. படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நாமளும் பண்பட்டவர்களாக ஆவோம். ஏதோ நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் பழங்குடிகள் அவங்கள பார்த்தாவே தீட்டு, கண்டாவே அவங்கள ஏதோ கருப்பொட்டிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை, அவங்க தான் நல்ல மனிதர்கள். அந்த மனிதர்களை விழுமியங்களும் கருத்துக்களும் நாமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உரிய முக்கியத்துவத்தையும் அவர்களுக்கு உரிய உரிமையும் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த புத்தகத்தை நீங்கள் படித்தீர்கள் என்றால் முழுமையாக அறிவீர்கள். அப்படிப்பட்ட அருமையான புத்தகத்தை தமிழ் மொழிக்கு படைத்திருப்பதில் நான் மிக்க பெருமை கொள்கிறேன். ஏன்னா தமிழ் மொழியில் வந்து புத்தகங்களே வந்து மாநிலம் சொன்ன தமிழ் மொழி இந்த மானிட புலம் வந்து இந்த மானிடவியல் புலம் வந்து எல்லாருக்கும் தெரிய வேண்டிய புலம். ஆனால் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. அதுதான் ஒரு துரதிருஷ்டம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த குறையை போக்கி ஒரு நல்ல ஒரு புத்தகத்தை நீங்கள் குறைந்த நேரத்திலே படிக்கக்கூடிய 176 புத்தகம் பக்கங்களே உடைய நீங்கள் படிக்க வேண்டிய புத்தக பக்கங்கள் வந்து 100 பக்கம் கூட இருக்காது. அப்படி வடிவாக படித்து கொடுத்துருக்காரு. நான் வாழ்த்துகிறேன் ஐயா, உங்கள் பணி தொடர வேண்டும். இந்த மானிடவியல் புலம் தமிழ் மக்களுக்கு எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும் என்று வாழ்த்தி அரிய வாய்ப்பை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி. இந்த புத்தகம் இன்று சிறப்பு விலையில் இங்கு கிடைக்கும், போகும்போது வாங்கி செல்லலாம். இன்றைய இந்த நூல் அறிமுக நிகழ்வு சென்னை துறைமுகத்தில் நடைபெற வித்திட்டவர் நம்முடைய போக்குவரத்து மேலாளர். அவருடைய ஆலோசனை அறிவுறுத்தலின்படி தான் இந்த நிகழ்ச்சி வந்து இங்கே இன்னைக்கு சிறப்பாக நடைபெறுகிறது. புத்தகத்தில் அச்சிடப்பட்டதை நம் மனதில் புத்தியில் அச்சாகும் அளவுக்கு ஆழமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதற்கும் நமது நன்றி.